Hello friends, welcome to my channel. Tiffin ஐட்டம்ஸ்க்கு எப்பவுமே ஒரே மாதிரி சட்னி சாம்பார்னு செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி மணக்க மணக்க மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் கூட சாப்பிட்றதுக்குல அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயத்தோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோலும் பச்சை மிளகாய் நல்லா சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் புளிப்புள்ள தக்காளியாக சேர்த்து நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட பிஞ்சு சொரக்காயை ஒரு பாதி சொரக்காய் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு சொரக்காயாக சேர்த்து செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். சுரக்காய் சேர்க்கறது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் இந்த kothsu வந்து வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் வச்சுமே செய்யலாம். காய் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் இந்த காய்க்கு ஈக்குவலாக சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த சொரக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பும் 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த காய் அந்த மஞ்சள் தூள் உப்போட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சொரக்காயிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இது வேகிற டைமில் இந்த கொச்சுக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 10 பத்து வெந்தயம், அதிகமாக வேண்டாங்க, வெந்தயம் 10 வெந்தயம் சேர்த்தனா போதும். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துற அந்த செலவு பொருள் எல்லாமே நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது. நல்லா பொன்னிறமாக செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா லைட்டாக நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட காரத்துக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் நல்லா காரங்க, அதனால நான் 2 சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த கொச்சுக்கு சாம்பார் தூளோ மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் இப்போ மிளகாய் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை பொடிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி விட்டு நல்லா கொலைய அரைச்சும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பொடிச்சு எடுத்திருக்கேன்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சொரக்காய் ஒரு அரைத்தட்டு அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. நான் பிஞ்சு சொரக்காயாக சேர்த்துருக்கறனால சீக்கிரமாக நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒரு அரைத்தட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடி அப்படியே சேர்த்துக்கலாங்க. நான் எனக்கு இது பொடிச்சு வச்ச பொடி முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து லோ பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறமா அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த காயை இந்த பொடியோடு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இது லைட்டாக கொதிச்சு வரணும். கொதி வர அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு தள தளன்னு கொதிக்க வேண்டாம், லைட்டாக கொதி வந்தால் போதுங்க. ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா லைட்டாக கொதி வரட்டும். இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியும் இந்த சொரக்காயோட ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த சொரக்காயை நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணியிலேயே வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அதாவது நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுறலாங்க. கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்து இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு குக்கரை நல்லா வறுத்து ஒரு 3 விசில் விட்டு கொலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கொச்சுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ பொங்கலுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் இலக்கமாக வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தனா போதும். சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை. நான் இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு திரும்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகம் வேண்டாம். நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி தான் சேர்த்துருக்குறோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான சுவையான gothsu ரெடியாக இருக்கும். இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லியில தூவி இறக்கினீங்கன்னா சுட சுட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பொங்கலோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த gothsu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.